ஜெட் வேகம் காட்டும் இடி, ஆகாஷ் பாஸ்கரனால் சிக்கிக்கொண்ட simbu, dhanush, sivakarthikeyan. வணக்கம் நண்பர்களே. தற்போது ஒரே நேரத்தில் ஐநூறு கோடி பட்ஜெட்டில் மூன்று படங்களை தயாரித்து வருகிறார் ஆகாஷ் பாஸ்கரன். துணை முதலமைச்சர் உதயநிதியின் பினாமியாக கருதப்படும் இவர் சமீபத்தில் தான் திருமணம் செய்து கொண்டார். அதோடு dhanush இயக்கி நடித்து வரும் இட்லி கடை, sivakarthikeyan நடித்து வரும் பராசக்தி, simbu நடிக்கும் நாற்பத்தி ஒன்பதாவது படம் என பல படங்களை அடுத்தடுத்து தயாரிக்கிறார். இந்த நிலையில்தான் தற்போது அமலாக்கத்துறை ஆகாஷ் பாஸ்கரின் வீடு அலுவலகங்களில் சோதனை நடத்தியுள்ள நிலையில் தலைமறைவாக இருந்து வரும் அவரை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகும்படி சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். என்றாலும் இப்போது வரை அவர் ஆஜராகவில்லை. அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கினால் மிகப்பெரிய அளவில் விசாரணை நடத்தி ஒரே நேரத்தில் ஐநூறு கோடியில் படங்கள் எடுப்பதன் பின்னணி குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புவார்கள். இந்த பணம் எங்கிருந்து வந்தது, யாரிடத்திலிருந்து வந்தது என்றெல்லாம் கேள்வி கேட்பார்கள் என்பதனால் நாம் வெளியில் தலை காட்டினால் மிகப்பெரிய ஆபத்து என்று தலைமறைவாகிவிட்டார் ஆகாஷ் பாஸ்கர். இப்படி அவர் தலைமறைவாக இருப்பதால் இவரிடத்தில் பணம் வாங்கியவர்களை தற்போது அமலாக்கத்துறை சுற்றி வளைக்கப் போகிறது. குறிப்பாக தற்போது அவர் தயாரிக்கும் படங்களில் நடிக்கும் நடிகர்களிடத்தில் எந்த அடிப்படையில் அவர் பணம் கொடுத்தார், நேரடியாக பணமாகவே கொடுத்தாரா, இல்லை டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலம் கொடுத்தாரா, அதுவும் இல்லாமல் வேறு ஏதேனும் வழியில் கொடுத்தாரா, அந்த பணம் அவரிடமிருந்து நேரடியாக வந்ததா இல்லை வேறு நபரிடத்திலிருந்து வாங்கி உங்களுக்கு கொடுத்தாரா என்பது குறித்த பின்னணியை ஆராய்வதற்கு தற்போது அமலாக்கத்துறை தயாராகி வருகிறது. அதனால் நேற்று இந்த மூன்று நடிகர்களுக்குமே அமலாக்கத்துறை சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாம். அதனால் எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படலாம். இவர்கள் மூலமாக ஆகாஷ் பாஸ்கரின் பின்னணியை தெரிந்து கொள்ள அமலாக்கத்துறை திட்டமிடுகிறது. அதன் காரணமாகவே தற்போது dhanush, simbu, sivakarthikeyan என்கிற மூன்று நடிகர்களும் கடும் கலவரத்தில் இருக்கிறார்கள். ஒருவேளை அவரது படத்தில் நடிக்க தங்களுக்கு கொடுத்த பணத்தின் பின்னணியை ஆராய்ந்து ஆகாஷ் பாஸ்கரின் பண பரிவர்த்தனை ரகசியத்தை கண்டுபிடித்து விடுவார்களோ என்று அதிர்ச்சி மனநிலையில் காணப்படுகிறார்கள். அதோடு அவர் குறித்து தங்களிடத்தில் கேள்விகள் கேட்கும் போது நாம் சொல்லும் பதிலை வைத்து அவருக்கு மேலும் பல புதிய சிக்கல்கள் ஏற்பட்டு விடுமோ என்றும் இந்த நடிகர்கள் தடுமாறிக்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் ஆகாஷ் பாஸ்கர் வெளியில் தலை காட்டாமல் இருந்தாலும் அவரது தொடர்பில் இருந்த இந்த நடிகர்கள் மூலமாகவே அவரது பின்னணியை வெளியில் கொண்டு வரும் முயற்சியில் தற்போது அமலாக்கத்துறை இறங்கியிருக்கிறது. அதனால் இந்த படங்களில் நடிப்பதற்கு சம்பந்தப்பட்ட நடிகர்களுக்கு தனது கைவசம் இருந்து ஆகாஷ் பாஸ்கர் பணத்தை கொடுத்தாரா, இல்லை உதயநிதியின் பினாமியாக இவர் செயல்பட்டு இருப்பதால் அவரிடத்தில் இருந்துதான் பணத்தை வாங்கி இவர்களுக்கு கொடுத்தாரா என்பது தற்போது இந்த மூன்று நடிகர்களிடத்திலும் நடத்தும் விசாரணையிலேயே அம்பலத்துக்கு வந்துவிடும். அதனால் இந்த மூன்று நடிகர்களையும் விசாரணை நடத்தி ஆகாஷ் பாஸ்கரை மட்டுமின்றி அவருக்கு பின்னால் இருக்கும் உதயநிதிக்கும் அமலாக்கத்துறை ஸ்கெட்ச் போட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அடுத்த செய்தி. மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன், லட்சுமி நாராயணன். திமுகவுக்கு உயர்நீதிமன்றம் அளித்த இரண்டாவது ஆப்பு. மைக்கை ஆஃப் பண்ணி திமுக வழக்கறிஞர்களுக்கு ஷாக் கொடுத்த நீதிபதிகள். சமீப காலமாக மு க ஸ்டாலினுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் எந்த வழக்கு தொடுத்தாலும் அது அவருக்கு எதிராகவே திரும்பி வருகிறது. அதே சமயம் உச்சநீதிமன்றத்தில் அவர் தொடுக்கும் வழக்குகள் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதன் காரணமாகவே எந்த வழக்காக இருந்தாலும் உச்சநீதிமன்றத்திற்கே அவர் செல்ல தொடங்கியிருக்கிறார். அதனால் இந்த நேரத்தில் பத்து மசோதா விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஆதரவான தீர்ப்பை அளித்த நிலையில் அதில் தமிழக பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை மாநில அரசே நியமிக்கலாம் என்கிற அதிகாரத்துக்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இதற்கான மனுவை பாளையங்கோட்டையைச் சேர்ந்த வெங்கடாச்சலபதி என்பவர் தாக்கல் செய்திருக்கிறார். பொதுநலன் கருதி அவர் தாக்கல் செய்த இந்த மனுவை நீதிபதிகள் ஜி ஆர் சாமிநாதன், லட்சுமி நாராயணன் அமர்வு விசாரித்து மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று இந்த வழக்கு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது திமுக வழக்கறிஞர் வில்சன் ஆஜராகி இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்ற உத்தரவிட வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருக்கிறோம். ஆனால் இந்த விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்று வாதிட்டார். அது மட்டுமின்றி இந்த மனுவை பாஜகவை சேர்ந்தவர் தொடுத்துள்ளார், இது அரசியல் உள்நோக்கம் உள்ளது என்றும் அவர் கூறினார். அதோடு உச்ச நீதிமன்றமே தமிழக அரசுக்கு ஆதரவு தீர்ப்பளித்த பிறகு இந்த வழக்கு மீதான விசாரணையை ஏன் நடத்த வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். ஆனால் அதற்கு பதிலளிக்காத நீதிபதிகள் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை தமிழக அரசே நியமிக்கும் அதிகாரத்தை வழங்கக்கூடிய சட்டப்பிரிவுகளுக்கு இடைக்கால தடை விதிப்பதாக சொல்லி தீர்ப்பளித்து விட்டார்கள். இது திமுக வழக்கறிஞர் மட்டுமின்றி அங்கு கூடியிருந்த ஒட்டுமொத்த திமுகவினருக்கும் பலத்த அதிர்ச்சியை கொடுத்தது. அதன் பிறகு இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்ற உத்தரவிட வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் அங்கு மனு தாக்கல் செய்திருக்கிறோம். அப்படி இருந்தும் நீங்கள் தடை போட்டு விட்டீர்களே என்று திமுக வழக்கறிஞர் வில்சன் மீண்டும் நீதிபதியை நோக்கி கேள்வி எழுப்பிய போது இந்த மனுவானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதனால் இந்த மனுவுக்கு நாங்கள் தான் பதில் கொடுக்க வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவுக்கு உச்சநீதிமன்றத்தில் பதில் கொடுக்க மாட்டார்கள். அதோடு இந்த மனு பொதுநலன் கருதி தாக்கல் செய்யப்பட்டிருப்பதால் இது குறித்து மத்திய மாநில அரசுகளிடத்தில் விளக்கம் கேட்டுள்ளோம். அதுவரைக்கும் இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கும். எங்களுக்கான விளக்கம் வந்த பிறகு அடுத்த கட்ட முடிவை அறிவிப்போம் என்று திமுக வழக்கறிஞர்களுக்கு நீதிபதிகள் திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். இதையடுத்து திமுக வழக்கறிஞர் வில்சன் அளித்த பேட்டியில் தமிழக ஆளுநர் தலைமையிலான துணைவேந்தர் நியமன சட்டத்திற்கு உச்சநீதிமன்றம் எப்போதோ எதிர்ப்பு தெரிவித்துவிட்டது. இனிமேல் தமிழக பல்கலைக்கழகங்களுக்கு முதலமைச்சர் தான் துணைவேந்தர்களை நியமனம் செய்வார் என்று தீர்ப்பளித்து விட்டார்கள். என்றாலும் தற்போது அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அதோடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள இந்த வழக்கிற்கு எதிராக நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய போகிறோம்.
ஆனால் அதற்கு கூட கால அவகாசம் கொடுக்காமல் இடைக்கால தடை போட்டுவிட்டார்கள் என்று கூறியுள்ள திமுக வழக்கறிஞர் வில்சன், நான் நீதிபதிகளிடத்தில் எங்களது நிலைப்பாட்டை சொல்லும் போதே அவர்கள் மைக்கை ஆஃப் பண்ணிவிட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று எங்களுக்கு கேட்கவில்லை. அதோடு இந்த வழக்கு குறித்த தகவல்களை நாங்கள் உயர்நீதிமன்ற இணையதளத்தில் பதிவிடுவோம், அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்றும் சொல்லிவிட்டார்கள். என்றாலும் துணைவேந்தர் நியமன விவகாரத்தில் அடுத்து நாங்கள் மீண்டும் உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று எங்களுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த இந்த தடையை நீக்குவோம். மீண்டும் தமிழக முதலமைச்சர் துணைவேந்தர் நியமன பணிகளில் ஈடுபடுவார் என்று அவர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன விவகாரத்தில் ஆளுநரிடமிருந்து உச்சநீதிமன்றம் மு க ஸ்டாலினிடம் மாற்றிக் கொடுத்த போதும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதற்கு சரியான செக் வைத்து விட்டார்கள். அதோடு சென்னை உயர்நீதிமன்றமும் இது சம்பந்தமாக மாநில அரசு மட்டுமின்றி மத்திய அரசிடத்திலும் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். அதனால் இரண்டு தரப்பும் கொடுக்கும் விளக்கத்தை பொறுத்தே அடுத்து இது குறித்த தீர்ப்பை வழங்குவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால் திமுக உச்சநீதிமன்றத்திற்கு போனாலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதற்கான வழக்கு நடந்து கொண்டிருப்பதால் திமுக செய்யும் மேல்முறையீட்டு மனுவை ஒத்திவைத்து விடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதோடு இந்த பாளையங்கோட்டை சேர்ந்த வெங்கடாஜலபதி என்கிற பாஜக புள்ளி மனு தாக்கல் செய்திருந்தாலும் தமிழக ஆளுநர் தான் நேரடியாக இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் வேறு நபர் மூலம் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் தாங்கள் செய்யும் குளறுபடிகளை உச்சநீதிமன்றத்தில் திமுக தரப்பு தங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்று வந்தாலும் சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களை விடாமல் துரத்தி கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகவே உச்சநீதிமன்றத்தின் மூலம் தனக்கு கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விட்டதே என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடுமையான விரக்தியில் இருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
சொன்னதையே மீண்டும் மீண்டும் சொல்லும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் ஏற்பட்டிருந்த போது அது பெரும் போராக வெடித்துவிடக் கூடாது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போரை நிறுத்துமாறு இரண்டு நாடுகளையுமே கேட்டுக்கொண்டு வந்தார். என்றாலும் ஒரு கட்டத்தில் ஏவுகணை ட்ரோன்கள் மூலம் இரண்டு நாடுகளுமே தாக்கிக் கொண்ட நிலையில் திடீரென்று போரை நிறுத்துவதாக அறிவித்தார்கள். அப்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் இடையே தான் பேச்சுவார்த்தை நடத்தி போரை நிறுத்தியதாக தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டார். அதையடுத்து இந்தியாவோ பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டுக்கொண்டதாலே இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அறிவித்தது. என்றாலும் தான் கேட்டுக்கொண்டதின் பேரிலேயே இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தப்பட்டது. அது அணு ஆயுத போராக வெடிக்காமல் இருக்க நான் தான் முயற்சி எடுத்தேன் என்று உலகின் பல நாடுகளுக்கும் செல்லும் இடங்களிலெல்லாம் அதை திரும்ப திரும்ப கூறி வருகிறார். இந்த நேரத்தில் நேற்று தென்னாப்பிரிக்க அதிபர் வெள்ளை மாளிகையில் ட்ரம்பை சந்தித்த போதும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போரை நாங்கள் தான் தடுத்தோம், அதை வர்த்தகம் மற்றும் ராஜதந்திரம் மூலம் நிறுத்தி அமைதியை உருவாக்கிறோம் என்று மீண்டும் ஆறாவது முறையாக அது குறித்த செய்தியை வெளியிட்டுள்ளார் டொனால்ட் ட்ரம்ப்.